அண்ணாச்சி, வேலைக்கு வந்திருக்கேன் அண்ணாச்சி.
என்ன தம்பி, நான் கூப்பிட போதெல்லாம் வரல, இப்போ என்ன அதிசயமா வந்திருக்க? நல்ல வேளை இன்னைக்கு என் கடையில் ஆள் இல்லை தான்.
அது இல்லைண்ணாச்சி, வீட்டில் எங்கள் அப்பா தொல்லை தாங்கல அண்ணாச்சி, நொய் நொயின்னு ஏதாவது சொல்லினே இருக்காரு. அதான் அண்ணாச்சி கடைக்கு வேலைக்கு வந்தேன்.
அப்படியாப்பா, சரி உள்ள போய் வேலை பாருப்பா.
சரி அண்ணாச்சி.
தம்பி, எங்கள் பையன் இருக்கானா?
என்ன எங்கள் அப்பா வந்துட்டு போறாரு?
என்ன உங்க பையன் தானே அந்த தண்ணி பாட்டில் அடிக்கிட்டு இருக்கான், கூப்பிடட்டா?
வேணாம்பா வேணாம்பா. தம்பி, பையன் எங்கேப்பா இருக்கான்?
அண்ணே பூண்டு உரிச்சிட்டு இருக்கான், கூப்பிடட்டானே?
இல்லை, கூப்பிட வேணாம்பா. அதான் இருக்கானான்றதுக்காக தான் பார்த்தேன், எப்படி இருக்கானான்றதுக்காக பார்த்தேன். சரி, இருக்கட்டும்பா.
அண்ணாச்சி, வேலைக்கு வந்திருக்கேன் அண்ணாச்சி.
தம்பி தவிடு முட்டையெல்லாம் மண்டி விடு போ.
சரி அண்ணாச்சி.
தம்பி, என் பையன் எங்கே இருக்கான்?
என்ன பெரியவரே, நேற்று இதே மாதிரி தான் கேட்டீங்க, இன்னைக்கு அதே மாதிரி தான் கேட்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏன் உங்க பையனை அடிக்கடி வந்து கேட்குறீங்க?
தம்பி, அவன் வீட்டில் இருக்கும்போது திட்டின்னு இருக்கும்போது எனக்கு நேரம் போகிறதே தெரியல. அவன் இப்போ திரும்ப இல்லாத போதே எனக்கு ஒரு மனசு ஒரு கஷ்டமாக இருந்ததா, சரி அதான் வந்து உன்னை கேட்டு கேட்டு போனேன்பா. வேறு ஒன்றும் இல்லை, அதனால் ஒன்றும் நினச்சிக்காதப்பா அதை பற்றி.
சே, இவரை போய் தப்பா நினைச்சிட்டோமே.
ஆனா கூப்பிடட்டா, இங்கே தான் இருக்கான்.
வேணாம்பா வேணாம்பா, இருந்தா பரவாயில்ல.
சரி சரி பெரியவர், நீங்க போயிட்டு வாங்க, நான் சொல்லிக்கிறேன். வெட்டிக்கல இங்க வாடா.
சொல்லுங்க அண்ணாச்சி.
தம்பி, இப்பதான் உங்க அப்பா வந்துட்டு போனாங்க, தெரியுமா தெரியாதா?
தெரியும் அண்ணாச்சி.
இப்ப தெரியுதாடா, உன் மேல பாசம் இருக்காண்டா உன்னை திட்டிருக்காரு, புரியுதா? திட்டுறவங்க எல்லாம் உன் மேல பாசம் வச்சிருக்க மட்டும் தான் திட்டுவாங்க, புரியுதா? உங்க அப்பா வேற தப்பா வேற நினைக்கிற, அது திட்டிட்டே இருக்க, அதனால கடைக்கு வந்து வேற சொல்ற. இப்ப தெரியுதா உங்க அப்பாவோட பாசம் தெரியுதா தெரியலையா?
இப்போ அண்ணாச்சி புரிஞ்சுக்கிட்டேன் அவர் பேசுறத பார்த்து. இதுக்கு மேலே அப்படி எல்லாம் பேச மாட்டேன் அண்ணாச்சி.
போய் வேலையை பாருடா போடா. உங்க அப்பா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போனா உங்க அப்பாட்ட ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்டா, என்கிட்ட சொல்றது வேஸ்ட்டு, உங்க அப்பாட்ட மன்னிப்பு கேளு, அப்பதான் நீ வந்து உண்மையான பாசம் தான் என்னன்னு தெரியும்.
சரி அண்ணாச்சி.